சிலாங்கூரின் பெங்கிரில் ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் நிலத்தில் கட்டப்பட்டுள்ள ஒரு தனியார் கோயில் அங்கிருந்து அகற்றப்படாவிட்டால் சிலாங்கூர் மாநில அரசாங்கம் அதை இடித்துவிடும் என்று அம்மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். உள்ளூர் முஸ்லிம் மக்களின் நலன்களுக்காக அந்த தனியார் கோயில் அங்கிருந்து அகற்றப்படும் விவகாரத்தை விரைவாக தீர்க்குமாறு மாநில அரசாங்கத்திற்கு சிலாங்கூர் ஆட்சியாளர் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஸ் ஷா உத்தரவை பிறப்பித்திருப்பதை தொடர்ந்து இம்முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டம் அல்லது மாநில சட்டத்தின் கீழ் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படாத அல்லது பதிவு பெறாத ஒரு தனியார் வழிபாட்டு தலமாக அக்கோயில் இருக்கிறது என்று அமீருடின் தெரிவித்தார். ஆதலால் உள்ளூர் முஸ்லிம் சமூகத்தினரின் நன்மைக்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள அந்த நிலத்தில் அந்த தனியார் வழிபாட்டு தலம் கட்டப்பட்டிருப்பது முறையற்றது என்று அவர் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்கோயிலை அகற்ற அதன் உரிமையாளர் இணக்கம் தெரிவித்துள்ள வேளையில் இந்த விவகாரம் இன்னும் ஒரு மாதத்திற்குள் தீர்க்கப்பட்டுவிடும் என்று மாநில அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். இந்த விவகாரத்தில் தாங்கள் உறுதியாக இருப்பதாகவும், ஆனால் இன மற்றும் சமய நல்லிணக்கம் தொடர்ந்து பாதுகாக்கப்படும் என்றும் அமீருடின் தெரிவித்தார். ஆயர்கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலின் போது பெரிகாத்தான் நேஷனல் ஆதரவாளர்கள் ஏந்தியிருந்த அரசாங்க தலைவர்கள் சம்பந்தப்பட்ட கேலி சித்திரங்களை பாஸ் கட்சி தலைவர் ஒருவர் தற்காத்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் டிஏபி தலைமைச் செயலாளர் அந்தோனி லோக்கை குறிவைத்து வரையப்பட்டுள்ள அந்த கேலி சித்திரங்களில் சினமூட்டும் வகையில் எதுவும் இடம்பெற்றிருக்கவில்லை என்றும் அவை சட்ட விரோதமானவை அல்ல என்றும் பாஸ் கட்சியின் துணை தேர்தல் இயக்குனர் அனுவார் மூசா தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் சட்டம் மீறப்படவில்லை என்றும் கூறிய முன்னாள் அம்னோ தலைவர்களில் ஒருவருமான அவர், அரசாங்கத்துடனான அதிருப்தியை வெளிப்படுத்துவதற்கான மற்றொரு வழிதான் இது என்று தெரிவித்தார். இது போன்ற அதிருப்தியை வெளிப்படுத்த தேசிய முன்னணி ஆதரவாளர்களும் தங்களின் சொந்த வழிமுறைகளை கொண்டிருப்பதாக அவர் கூறினார். இது ஜனநாயகத்தின் ஒரு அங்கமாகும் என்றும் கேலி சித்திரங்களை காட்சிப்படுத்த நமக்கு அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆயர்கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரங்களின் போது சமூக வலைதளங்களில் எந்த ஓர் அறிக்கையையும் வெளியிடுவதற்கு முன்னர் கவனமுடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அமலாக்க நடவடிக்கைகளுக்கு உட்படுவதை தவிர்க்க த்ரீ ஆர் எனப்படும் சமயம், இனம் மற்றும் அரச குடும்ப விவகாரங்களை தொட்டு அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு.
சமூக வலைதள வாசிகளும் வலியுறுத்தப்படுவதாக தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாஜில் தெரிவித்துள்ளார். குற்றம் புரியப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அவ்வாறு செய்பவர்களுக்கு எதிராக ஐந்து லட்சம் வெள்ளி வரையில் அபராதம் அல்லது சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் அவர் கூறினார். இதுவரையில் அத்தகைய அறிக்கைகள் தொடர்பில் புகார்கள் எதுவும் பெறப்படவில்லை என்று தெரிவித்த அவர், அடுத்த இரண்டு வாரங்களுக்கு நடைபெறும் தேர்தல் பிரச்சாரங்களின் போது அத்தகைய சம்பவங்கள் நிகழக்கூடிய சாத்தியத்தை தாம் மறுக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பாக தீவிர கண்காணிப்பை மேற்கொண்டு வருவதாகவும், யாராவது த்ரீ ஆர் விவகாரம் தொட்டு செய்தி வெளியிட்டு மீறல்கள் நடந்திருப்பதாக அரசாங்க தரப்பு நம்பினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். சபாவுக்கான அண்மைய பயணத்தின் போது கோத்தகினபாலு அனைத்துலக விமான நிலையத்தில் அதிகாரிகளால் தாம் தடுத்து நிறுத்தப்பட்டதை திரங்கானு மந்திரி பெசார் அமாட் சம்சூரி முக்தார் உறுதிப்படுத்தினார். இம்மாதம் ஆறாம் தேதி கோத்தகினபாலு சென்றடைந்த போதும் மறுநாளில் அங்கிருந்து புறப்படும் போதும் தாம் தடுத்து நிறுத்தப்பட்ட காட்சி தொடர்பிலான ஒரு புகைப்படம் குறித்து கருத்துரைக்கும் போது அவர் அதை உறுதிப்படுத்தினார். கோத்தகினபாலு வந்தடைந்த மற்றும் அங்கிருந்து புறப்படவிருந்த இரண்டு சமயங்களின் போதும் ஒரு இடத்திற்கு தாம் இழுக்கப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டதாக அவர் கூறினார். அவ்வாறு செய்வது சிறப்பு போலீஸ் பிரிவின் கோரிக்கைக்கு உட்பட்டது என்று தம்மிடம் கூறப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பொதுமக்களில் ஒருவரால் எடுக்கப்பட்டதாக தாம் நம்பும் அந்த புகைப்படம் ஏப்ரல் ஏழாம் தேதி கோத்தகினபாலுவில் இருந்து தாம் வெளியேற முயன்ற போது எடுக்கப்பட்டது என்று எஃப் எம் டி ஊடகத்திடம் அவர் தெரிவித்துள்ளார். பி கே ஆர் கட்சியின் உதவி தலைவர் பதவிக்கு போட்டியிடும் தமது முடிவிலிருந்து தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாட்சில் பின்வாங்கியுள்ளார். அப்பதவிக்கு போட்டியிடுவதற்கு பதிலாக அடுத்த மாதத்தில் நடைபெறவிருக்கும் கட்சி தேர்தலில் கட்சியின் மத்திய தலைமைத்துவ மன்ற உறுப்பினர் பதவிக்கு தாம் போட்டியிடப் போவதாக அவர் அறிவித்துள்ளார். வரும் பதினாறாவது பொதுத் தேர்தலை சந்திப்பதற்காக கட்சியை வலுப்படுத்துவதில் உதவும் நோக்கத்தில் தாம் இம்முடிவை எடுத்திருப்பதாகவும் அவர் கூறினார். பொது தேர்தலில் பெரிய சவால் காத்திருப்பதை தாங்கள் காண்பதால் இப்போது முதல் வலுப்பெற்று வர வேண்டும் என்றும் கட்சியின் மத்திய தலைமைத்துவ மன்றத்தின் பணியை சீர்படுத்துவதில் உதவ தாம் முன்வந்துள்ளதாகவும் அவர் கூறினார். சித்திரை புத்தாண்டில் அடியெடுத்து வைக்கும் புதிதாக பிறந்துள்ள விசுவாவசு வருட பிறப்பு அனைவருக்கும் நலம் தரும் ஆண்டாக விளங்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும் என்றும் இந்திய சமுதாயம் அனைத்து துறைகளிலும் வெற்றி நடை போட இந்த இனிய புத்தாண்டில் பிரார்த்தனை செய்வோம் என்றும் ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம் ஸ்பா தியாகராஜன் தமது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். இந்திய சமுதாயம் எதிர்காலத்தில் வெற்றி பெற்ற சமுதாயமாக திகழ வேண்டும் என்றும், எடுத்து வைக்கும் ஒவ்வொரு துறையிலும் நமக்கானது என்கிற சிந்தனையை நாம் பெற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சித்திரை புத்தாண்டு இந்திய சமுதாயத்திற்கு நன்மையை கொண்டு வரும் ஆண்டாக இருக்கும் என்று தாம் நம்புவதாகவும், அனைவருக்கும் தமது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஓம் ஸ்பா தியாகராஜன் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.